அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I N world recipes. இன்றைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. யூஸ்ஃபுல்லான ரெசிபீஸும் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த vlog-உம் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இன்றைக்கி மார்னிங்கே வந்து ஒரு ஹெல்த்தியான காஃபி குடிப்போம்னு நான் நினச்சேன். அதுக்கு வந்து நான் இந்த dates seeds வந்து எடுத்திருக்கிறேன். இது வந்து நல்லா கழுவி காய வச்சு எடுத்த சீட்ஸ் வந்து இது. இந்த சீட்ஸ் நான் எப்படி சேர்த்தேன்னா, நாங்கள் நோம்புக்கு வந்து டேட்ஸ் எடுப்போம் இல்லையா, அதை வந்து நான் ரெண்டாக கட் பண்ணி அதில் இருக்கிற சீட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து நல்லா ஊற வச்சு அப்புறம் கழுவி நான் எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து இதை ஒரு பேனில் போட்டு நான் கொஞ்சம் வறுத்து எடுக்க போகிறேன். இது வந்து வறுக்க கொள்ள மீடியம் ஃப்ளேமில் வச்சே வறுத்து கொள்ள வேணும். நான் வந்து டேட் கேக் ரெசிபி ஒன்று இப்போ கிட்டத்துலேயே அப்லோட் பண்ணினேன். அப்பையும் வந்து அதில் இருக்கிற டேட் சீட்ஸையும் நான் நான் வந்து வேறு எடுத்து வச்சுருந்தேன். நோம்புல வந்து பார்த்திங்கன்னா நான் டேட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து அது ரெண்டாக கட் பண்ணி அதில் இருக்கிற சீட்ஸ் எல்லாத்தையுமே ஒரு பாஸ்கெட்டில் போட்டு சேர்த்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அது நல்லா ஊற வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு கழுவி நல்லா காய வைக்க வேணும். காய வச்சு எடுத்த சீட்ஸ் தான் இது. இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா வறுத்து கொண்டாச்சு. இந்த மாதிரி லைட்டாக பிளாக் ஆகிற வரைக்கும் வறுத்தா போதும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து நாங்கள் நல்லா அரைச்சி எடுக்க வேணும். இப்போ இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். சலிக்கிற நேரம் கொஞ்சம் கப்பியும் வரும். அதை வந்து மறுவா திருப்பி அரைச்சிட்டு அதையும் வந்து இன்னொரு முறை சலிச்சு எடுத்தால் போதும். இதில் வாசம் வந்து நல்லா ரியல் காஃபி வாசமே தான். இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கி. ரியல் காஃபியில் இருக்கிற அதே அரோமா இதுலேயும் வந்து எங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நல்லா கழுவிட்டு ஒரு நாலஞ்சு நாள் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வறுத்தீங்கன்னா லேசாக வறுத்து கொள்ளையிலும். பாருங்கள், நான் வந்து ஒரு முறை சலிச்சுட்டு அதில் இருக்கிற கப்பியை திருப்பியும் அரைச்சி இன்னொரு முறை சலிச்சு எடுத்திருக்கிறேன். எங்களுக்கு இவ்வளோ காஃபி கிடச்சிருக்கு. இப்போ நான் வந்து இதில் ஒரு மில்க் காஃபி ஒன்று செய்ய போகிறேன். இதுக்கு வந்து நான் மில்க் எடுத்திருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு சீனியை போட்டுட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டால் எங்களுக்கு போதும். இந்த காஃபி பவுடரில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா. இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்காம். அதோட வந்து இது டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு மிச்சம் நல்லம். இது பிளட் ப்ரெஷரையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி இந்த டேட் சீட்ஸ்க்கு வந்து இருக்காம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி செஞ்சு குடிச்சிங்கன்னா உங்களோட உடம்புக்கு வந்து மிச்சம் நல்லா. உண்மையான காஃபி சீட்ஸில் நாங்கள் செய்கிறத விட அரைச்செடுக்கிற பவுடரை விட கொஞ்சம் தான் இதில் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும். நீங்கள் ஆனால் வாசம் எல்லாம் அதே மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து மில்க் சேர்க்க வேணும்னு அவசியம் இல்லை. பிளெயின் காஃபியும் செஞ்சு குடிக்கலும். இந்த காஃபியில் வந்து கசப்பு தன்மை கொஞ்சம் குறவாக இருக்கும். பாருங்கள், கலரும் சூப்பராகவே இருக்கி. இப்போ இதை வந்து வடித்து ஊற்றினா எங்களோட காஃபி ரெடி.
இன்றைக்கி சின்னவங்க வந்து ஸ்கூல் போயிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நான் மூணு காஃபியை ஊற்றிக்கிறேன். இந்த காஃபியை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து காஃபி குடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் கொஞ்சம் மார்க்கெட்டுக்கு போக வேண்டிய வேலை இருக்கி. ஹலோ, நல்லா இருக்காங்க. டீ குடிக்கிற டைமுக்கு ஹஸ்பண்ட் எப்பயுமே கால் எடுப்பார். அவரோடையும் பேசியாச்சு. இப்போ நாங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம். இப்போ சிக்கன் வாங்க போகிறேன். நான் வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு சோம்பேறி சிக்கன் தான் செய்ய போகிறேன். நீங்கள் சோம்பேறி சிக்கன் செஞ்சுருப்பீங்களான்னு எனக்கு தெரியும். ஆனால் வந்து இந்த ரெசிப்பியில் வந்து எவ்வளோ ஈஸியாக செய்யலுமோ அந்த அளவுக்கு ஈஸியாக நான் வந்து செஞ்சு காட்டியிருக்கிறேன். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு எங்களுக்கு இந்த சோம்பேறி சிக்கனை செஞ்சு கொள்ளையிலும். இந்த சிக்கனை வந்து இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் சுத்தமாக்கிட்டு இதில் இருக்கிற தேவையில்லாத இதெல்லாம் எடுத்து சுத்தமாக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு முறை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லாட்டி அந்த ஒரு ஜாதி அந்த பிரால் வாசம் வந்து வந்தால் எங்களுக்கு இந்த அவ்வளோவா எங்களுக்கு வந்து திங்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ வந்து உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு கழுவிக்கோங்க. சிலர் வந்து சும்மாவே அப்படியே வாஷ் பண்ணி எடுத்துருவாங்க. எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். அப்போ அப்படியெல்லாம் இந்த உப்பு மஞ்சள் போட்டு தான் நான் வந்து எப்பயுமே வாஷ் பண்ணுவேன். இப்போ இதுக்கு வந்து உப்பு தேவையான அளவு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் கொச்சிக்காய் தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், எங்களோட பாஷையில் சொல்கிறேன்டா செலவு தூள். இப்போ இதுக்கு கொஞ்சம் அரை டீஸ்பூனுக்கும் குறவாக வந்து சீரகமும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தின் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்ச மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று இதில் சேர்க்குறேன். அதோடு வந்து ரெண்டு தக்காளி இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கொள்ள வேணும். அதோட வந்து ரெண்டு பச்சை கொச்சிக்காய், ரம்ப கருவேப்பிலை, அதோட வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு. இஞ்சி வந்து நான் தூள் தான் சேர்க்குறேன். இது வந்து வெள்ளைப்பூடு. இந்த மாதிரி இஞ்சி தூள் சேர்க்குறேன். ஏன்னா இஞ்சி வந்து என்கிட்ட இல்லை, தூள் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். இப்போ எங்களோட லேசி சிக்கனுக்கு தேவையான எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் இதை குக் பண்ணிக்கொள்ள போகிறேன். நான் வந்து மண் சட்டி தான் இன்றைக்கி எடுத்திருக்கிறேன். மண் சட்டியில் சிக்கன் பொலசிக்காயெல்லாம் ஆக்கினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மண் சட்டியில் வந்து நல்லா ஹெல்த்தியும் கூட. இதுக்கு வந்து நாங்கள் ஆயில் ஒன்றுமே சேர்க்காம இந்த மாதிரி இதில் சேர்த்துக்கொள்கிறேன். சட்டி காஞ்சதும் இந்த மாதிரி சேர்த்துட்டு இப்போ தான் நாங்கள் ஆயில் வந்து சேர்க்குறேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கனை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சா அதே பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு போகிறோம். இதில் சிக்கன்லேயும் வந்து சும்மாவே தண்ணி வரும். அந்த தண்ணி எல்லாம் வந்து கொஞ்சம் வத்தினா இந்த கறி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இவ்வளோ தான் எங்களோட lazy chicken வந்து ரெடி ஆகிருச்சு. குக் பண்ணுறதுக்கு சோம்பலான டைமில் இந்த சோம்பேறி சிக்கனை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நான் வந்து இப்போ polos cutlets செய்வோம்னு நினச்சேன். ஈவினிங் டீக்கு வந்து சூப்பராக இருக்கும்னு நினச்சிச்சு. இப்போ அதுக்கு வந்து ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அதுக்கு வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு இது கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். இஞ்சி இல்லாட்டியும் பரவாயில்ல, வெள்ளைப்பூடு மட்டும் சேர்த்துக்கொள்ளையிலும். அதோடு வந்து கொஞ்சமாக தின் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்ச வெங்காயம், அதோட கருவேப்பிலை பச்சை கொச்சிக்காவையும் நல்லா சொப் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கொள்ள வேணும். சேர்த்துட்டு நான் வந்து இதை கொஞ்சம் வதக்கி கொள்கிறேன். வதக்கிட்டு இப்போ வந்து கொஞ்சமாக லீக்ஸ் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதையும் வந்து இந்த மாதிரி வதக்கி கொள்ள வேணும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு, அதோட வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதோட வந்து மிளகு தூள், இதெல்லாம் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கட்டர் தூள் இதையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொள்ள வேணும். இந்த வெங்காயம் லீக்ஸில் இருக்கிற தண்ணி வந்து கொஞ்சம் வற்ற வேணும். வத்தினா தான் கட்லெட்க்கு வந்து நல்லா வரும். கட்லெட் செய்யக்குள்ள வந்து தண்ணி தன்மை இருக்கக்கூடாது. ஸோ அதனால் எல்லாமே நல்லா ட்ரையாகவே நாங்கள் எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ இதை வதக்கியாச்சு. வதக்கிட்டு நான் வந்து ஒரு பெரிய பவுலில் நல்ல கிழங்கு வந்து இந்த மாதிரி சின்னதாக மேஷ் பண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். இதுலேயும் வந்து நான் தண்ணி ஊற்றாமல் தான் இந்த பாயில் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றாமல் அந்த தோலை வந்து உரித்து எடுக்க வேணும். சூடுன்னு சொல்லி நாங்கள் தண்ணி சேர்க்குறதில்ல, கட்லெட்டுக்கு இப்படி தான் எடுக்கிறோம். அதோடு வந்து நான் கொஞ்சம் பொலசிக்காய் அவிச்சிட்டு அதை வந்து நல்லா அந்த நல்லா புளிஞ்சு எடுக்க வேணும். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. புளிஞ்சிட்டு இந்த மாதிரி சின்னதாக மேஷ் பண்ணி எடுத்திருக்கிறேன் அதையும். இப்போ வந்து இதுக்கு செமன் செமனும் வந்து நான் கொஞ்சம் சேர்க்குறேன். அப்போ தான் டேஸ்ட்டை வந்து நல்லா இருக்கும். ஸோ அதனால் உங்கள்கிட்டையும் செமன் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் வந்து வதக்கி வச்ச லீக்ஸ் வெங்காயம் அதை வந்து இதில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். நான் வந்து இன்றைக்கி polos cutlets வந்து எப்பயுமே செய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அந்த கேஎஃப்சி ஸ்டைலுக்கு செய்வோம்னு நினச்சேன். கேஎஃப்சி ஸ்டைலுண்டா அந்த அந்த கிறிஸ்பினஸ்ஸாக நல்லா அந்த அதில் தோல் எல்லாம் வந்து நல்லா அந்த கேஎஃப்சியில் சிக்கனில் வருமே அது மாதிரி செய்வோம்னு தான் நினச்சேன். அது எப்படின்னு பாருங்கள். சின்ன டிப் ஒன்று தான் அதுக்கு இருக்கி, அதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொள்ளையிலும். இப்போ நான் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து உப்பு உரப்பெல்லாம் போதுமான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து சின்ன சின்ன பவுல்ஸ் பிடிச்சி நான் வந்து இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வைக்கிறேன். கேஎஃப்சி ஸ்டைலுக்கு பொலோஸ் கட்லெட்டாண்டு யோசிக்கிறீங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இதே மாதிரி ஒரே அளவுக்கு நான் வந்து பவுல்ஸ் பிடிச்சி எடுத்தாச்சு. அடுத்தது வந்து பிளெண்டர் ஜக்கில் ஒரு கப் அளவுக்கு மாவு, அதோடு வந்து அரை கப் அளவுக்கு அரிசி மாவு இதையுமே சேர்த்துட்டு இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக் பெட்டராக செஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். இதுக்கு வந்து நான் டேஸ்ட்காக கொஞ்சம் எள்ளு சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்கான பேட்டராக செஞ்சு கொள்ள வேணும். அப்போ தான் எங்களுக்கு வந்து கேஎஃப்சி ஸ்டைலுக்கு எங்களுக்கு பொலோஸ் கட்லெட்டை செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும். இப்போ நான் வந்து இந்த பேட்டரில் டிப் பண்ணிவிட்டு பிஸ்கட் தூளில் போட்டு பெரட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து பொரிச்சு எடுக்க போகிறேன். இப்போ நான் வந்து ஒரு தாச்சியில் டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்கிறேன். பொரிச்ச பிறகு இந்த கட்லெட்டில் மேஜிக்கே இருக்கி கேஎஃப்சி ஸ்டைலுக்கு எப்படி வந்துச்சின்னு பார்ப்பீங்க. கேஎஃப்சி சிக்கனுக்கு வந்து எப்படியுமே ஈடாகாது. என்னண்டா வந்து அந்த கேஎஃப்சி சிக்கனில் இருக்கிற அந்த கிறிஸ்பினஸை வந்து எங்களுக்கு அந்த இந்த கட்லெட்டில் வந்து எங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். கட்லெட்டில் இருக்கிற அந்த பெட்டர் அந்த தோலை வந்து நல்லா கனமாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் எங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். அது வந்து அசலாக அந்த கேஎஃப்சியில் எங்களுக்கு கிடைக்கிற மாதிரியே கிடைக்கும். கட்லெட்டை வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு எங்களை நாங்கள் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து இதில் வெடிப்பு இருக்கின்னு பார்க்க வேணாம், அது வெடிப்பு இல்லை. நான் வந்து அது என்னான்னு காட்டுறேன். கேஎஃப்சி ஸ்டைலன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து எப்படின்னு காட்டுறேன்னா பாருங்கள், எங்களோட கட்லெட் வந்து நல்லா சூப்பராகவும் பார்க்குறதுக்கு நல்லா பசந்தாகவும் இருக்கி. பாருங்கள், கேஎஃப்சி ஸ்டைல்லே எங்களுக்கு இருக்கி. இந்த கட்லெட்டை வந்து இந்த தோலை வந்து நான் எடுத்து காட்டுறேன். அப்போ உங்களுக்கு விளங்கும் நான் வந்து சொன்னது அந்த கிறிஸ்பினஸ் எப்படின்னு. எனக்கு வந்து தோல் கனமாகவும் கிறிஸ்பியாகவும் இருந்துச்சுன்னா கட்லெட் வந்து மிச்சமே பிடிக்கும். பாருங்கள், எங்களுக்கு கேஎஃப்சி ஸ்டைலில் சூப்பரான பொலோஸ் கட்லெட்டும் ரெடி ஆகிடுச்சு. இந்த vlog உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதே மாதிரி என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my in world recipes. Thank you so much for வாட்சிங்.